வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி நம்ம பாம்பன் பாலத்துக்கு, ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலத்துக்கு வந்திருந்தோம். பாம்பன் பாலத்தில் பாம்பன் பாலத்துலேருந்து கடலுக்கு எவ்வளோ ஹைட்டு அப்படின்னு தெரியும். அந்த ஹைட்டில் தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் தூண்டில் வந்து என்ன என்ன மாதிரியான தூண்டில்னா, சின்னதாக வந்து ஒரு மீன் கட்டை மாதிரி இருக்கும். அந்த மீன் கட்டையை தண்ணியில் போட்டு கையில் கையால் பத்தும் போது தண்ணியில் வந்து அது மீன் மாதிரியே வரும். அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்க போகிறாங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க என்ன மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னு போய் பார்ப்போம். இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறது வந்து அந்த இப்போ நம்ம காமிச்ச கையில் காமிச்ச அந்த மீன் கட்டையை வச்சு தூக்கி போட்டு சின்னதாக ஒரு பாறை மாட்டிக்கிச்சு பாருங்கள். இப்போ அந்த பாறையை வந்து நம்ம தூக்கி எந்த என்ன பாறை அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து இந்த வீடியோட லாஸ்ட்டு இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சு ஆறு பாறை பிடிப்பாங்க. இந்த மாதிரியும் பிடிப்பாங்க, இன்னொரு மெத்தட்லையும் பிடிப்பாங்க. அது என்ன மாதிரி மெத்தடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ லாஸ்ட்டில் பாருங்கள். வீடியோ வீடியோட லாஸ்ட்டில் வந்து ஒரு எப்படின்னா ஒரு உயிரோட ஒரு மீனை மேய விட்டு அந்த மீனை எடுத்து தூண்டில கோர்த்து அந்த மாதிரி ஒரு மெத்தடில் மீன் பிடிப்பாங்க. அதையுமே நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
டெய்லியும் ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை வருவான். ஆனால் ஒன்றுமே பிடிக்காது. ஏய், என் திகாலுக்கு மட்டும் திகாலுக்கு மட்டும்தான் வீடியோ கொடுப்பியா அப்படின்னு சொல்லுவான். உண்மைதானே, திகாலுக்கு மட்டும்தான் வீடியோ கொடுப்பியா? நீ வாடா வந்து காத்து கடடா அப்படின்னு. ஆனால் வந்து வந்து பிடிச்சி ஏய் எப்படி தூண்டி கொலியிருன்னு பாருங்க.
गल पर पड़ेगा कटिया कले मेला कर लगा कटिया गल पर पड़े
சவுண்டு கொடுக்குது.
साउंड नहीं
அப்படியே தூண்டியே அப்படியே உங்களுக்கு காட்டியிருக்கேன்.
ஸ்டார்டிங் ஸ்டார்ட் திகழுக்கு வீட்டுக்கு எவ்வளோ தூரம்? இங்கேயும்
ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கு. போனா நான் மூணு நாலு சவுண்டு கொடுக்குது பாருங்க ஐயா.
கொறுக்க கொறுக்க மாதிரி சவுண்ட் கொடுக்குது.
குறு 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 குறுன்னு. இதோட பெருசு வந்து இப்போ வந்து அடிச்சு பிடிச்சி வெட்டிடலாம்.
ஆமாம்.
குத்திக்கிற டயத்தில் தாங்க இதெல்லாம் பிடிக்கும்.
தூக்காடு தூக்காடு தூக்காடு, நல்லா தூக்கு, மேலே தூக்கு.
ஓகே. ஆ ஆ கை வச்சிடாதீங்க, கை வச்சிடாதீங்க, கை மட்டும் வச்சிடாதீங்க. குத்தி தூண்டி குத்தி தெரியுதா? தூண்டி எங்கே பிடிச்சிக்குன்னு தெரியுதா?
இரு இரு. ஆ தூக்காட்டு. இல்லை எனக்கு
ஆ கொடு கொடுக்கலாண்ணா கொடுக்கலாண்ணா. ஓகே ரைட்டா? அப்படியே அந்த போஸ்ட்டு கீழே போட்டுருங்க பார்ப்போம். ஆ தள்ளிக்கணும் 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 தள்ளிக்கணும்.
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
ம் போகிற மீன் போகும், வர மீன் வரும்.
ஓ.
இருங்க பாருங்க.
ஆ.
வச்சிடவா?
ஆ.
அடிக்க போறேன்.
எதுக்கு?
அப்பா சொல்லாது, ஏன்னா அது சொல்லிக்கிட்டே இருக்கும். எடுக்கன்னா எடு. இந்த இந்த.